أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
இறைவன் மிகப்பெரியவன். மனம் நிறைய வேதனையோட அல்லது ஏக்கத்தோட இங்கே இருந்து நான் கீழே இறங்குகிறேன். கொடைக்கானலிலிருந்து கீழே இறங்கக்கூடிய வேலையை இப்போ செஞ்சிட்ருக்கோம். சுற்றிலும் அவ்வளவு அருமையான மலைகள். இத்தனையும் விட்டுட்டு நம்ம போகிறோமே அப்படிங்கிற பெரிய ஏக்கம் உள்ளுக்குள்ள. இத்தனையும் விட்டுட்டு நம்ம இப்போ கிளம்பி கீழே போகிறோமே. கிட்டத்தட்ட 6 நாட்களாக நல்ல ஆக்சிஜன், சிலு சிலுவென்ற காற்று, அவ்வப்போது சாரல், எல்லா இடத்திலும் மிதக்கிற மேகங்கள், பச்சை பசேல் என்று பலவேறு நிறங்களில் மலர்கள் என்று இந்த இயற்கையும் அல்லாஹ்வின் அருட்கொடையுமாக கழிந்த இந்த பொழுதுகள் சுபஹானல்லாஹ். இறைவன் மிகப்பெரியவன். இந்த மரங்களோடு கழித்த இந்த பொழுதுகளை என் வாழ்நாளில் மறக்க முடியாது. ஏனென்றால் முதல் முறையாக மரங்களோடு இத்தனை பேசி, மரங்களை பற்றி இத்தனை ஆய்வு செய்து, மரங்களோடு இருந்த பொழுதுகள் அப்படிங்கிறது, அதுவும் திருக்குரானை நோக்கிய பயணமாக இருந்தது. பெரிய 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 ஆறாத மலர்ச்சி அப்படின்னு சொல்லணும். ஆறாத காயம் தான் சொல்லுவோம், இது ஆறாத மலர்ச்சி. முதல் முறையாக இந்த பயணம் வந்து அலர்ஜி, மலையேறுறதுக்குரிய அலர்ஜின்னு எனக்கு நிறைய இருக்கும். அது எல்லாத்தையுமே அல்லாஹ் லேசாக்கி கொடுத்தான். அது எல்லாத்தையுமே லேசாக்கி கொடுத்தான். இந்த கொடைக்கானலுக்கு வரும்போது எனக்கு யாரையும் தெரியாது. இப்போ கிட்டத்தட்ட 10 குடும்பங்களுக்கு மேலே தெரியும். அவர்களோடு, அவங்களுடைய அன்போடு, அவங்களோட துவாக்களோடு கிட்டத்தட்ட 5 பள்ளிவாசல்களில் நம்ம பயான்கள் செஞ்சோம். அவ்வளவு சகோதரிகள், அவ்வளவு சகோதரிகள், எல்லா பயான்களுடைய கூட்டமே அந்த அரங்கு நிறைந்த பயான்களாக இருந்தது. சுபஹானல்லாஹ். எல்லாமே ஒரே நாளில் திட்டமிட்டு இன்னைக்கு சொல்லி நாளைக்கு சேர்ந்த கூட்டம், அது போலத்தான் இன்னைக்கு சொல்லி நாளைக்கு வந்து அப்படிங்கிற கூட்டம் அவ்வளோ பிரமாதமான நிறைய நல்ல இமாம்கள், அஜரத்மார்கள் அவங்களெல்லாம் சந்திச்சோம். அவங்க மனைவிமார்களுடைய அன்புகள் சுபஹானல்லாஹ். இறைவன் எனக்கு இந்த பயணத்துல நிறைய தந்திருக்கான். நிறைய நல்ல மனிதர்கள், நான் தேடிய குரான் ஆயத்துக்களுக்கான நேரடி விளக்கங்கள், அந்த செடிகள், அந்த கொடிகள், அந்த மரங்கள், அந்த நிறங்கள், இறைவன் தான் சொன்ன அத்தாட்சிகள் அப்படின்னு சொல்ற விஷயங்கள், அது அத்தனைக்குமான தகவல்களை இந்த கொடைக்கானல் எனக்கு தந்துச்சு. இங்க இருக்கக்கூடிய மக்கள் இதை பற்றி சிந்திக்கிறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் அதை தேடித்தான் இங்கே வந்தேன். ஒரு ஜீப் மனிதர், ஒரு விஞ்ஞானி, அவர் சந்திச்சோம். ஹெரால்டு ஸ்வீடன்ல இருந்து இங்கே வந்து கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக இங்கே இருக்கிறார். அவர் சொல்றாரு, நீங்க தனியா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, தனிமையை விரும்புங்கள், தனிமையை நேசிப்பு செய்யுங்கள். அந்த தனிமை உங்களுக்கு பலவேறு விஷயங்களை கொடுக்கும். அதுல ரொம்ப முக்கியமானது நிம்மதி. அக்ரஸிவ், ஆங்க்ரி இந்த விஷயங்கள்ல இருந்து வெளியே வர்றதுக்கு நீங்க இது மாதிரி என்விரான்மெண்ட்டை நேசிங்க, தனிமையா இருங்க, நிறைய புக்ஸ் படிங்கன்னு அவர் சொல்றாரு. ஏன் மச்சூருங்கிற இடத்துல இறங்கி வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு பழக்கடை இஸ்லாமிய சகோதரி அவங்கள போய் சந்திச்சோம்னா ஒரு டென்ட் கட்டி தான் அந்த இடத்துல அவங்க இருக்காங்க. அந்த டென்ட் கடைக்கு அவங்க சொல்றாங்க, நாங்க பலாப்பழம் மட்டும்தான் போட்டிருந்தோம், இப்போ பெரிய கடையை அல்லாஹ் எங்களுக்கு பரக்கத்தா வச்சு கொடுத்துட்டான் அப்படின்னு அவ்வளோ சந்தோஷமா சொல்றாங்க. ஒரு கோடீஸ்வரன் அப்படி சொல்ல மாட்டான், எனக்கு இத்தனை கடன் இருக்கு அப்படின்னு சொல்லி பிச்சைக்காரத்தனமா பேசுவான். ஆனால் அவ்வளவு ஏழ்மை நிலை அப்படிங்கிறத என்னால உணர முடிஞ்சிச்சு. உள்ளத்தளவுல அவங்க மிக உயர்ந்த செல்வந்தராக இருக்கிறாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்படிப்பட்ட மனிதர்களை சந்திச்சோம். நிறைய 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 நல்ல மனிதர்களுடைய படிப்பினை, இவங்க நமக்கு தர்ற படிப்பினை என்ன அப்படிங்கிறத சந்திச்சோம். மரங்களோடு, இந்த மேகங்களோடு, இந்த வானத்தோடு, அதனுடைய நெருக்கத்தோடு, இந்த குளிர்ந்த காற்றோடு, இவற்றோடெல்லாம் இருந்து விடைபெறுகிற ஒரு நேரம் வந்துவிட்டதே அப்படின்னு கவலை இருந்தாலும் கூட, பூமியை விட்டே ஒரு நாள் நம்ம விடைபெற்றுத்தானே ஆகணும் அப்படிங்கிற ஒரு பெரிய புரிதல் வரும்போது ரசூல்லா சொல்றாங்களே, இந்த பூமியை நீங்கள் ஒரு பயணியை போல கடந்து விடுங்கள். இப்ப இந்த ஊருக்கு வந்தோம், பயணம் பண்ணோம், எல்லாத்தையும் வேலைகளை முடிச்சுட்டு திரும்ப போறோமே, அந்த மாதிரி ஒட்டுமொத்த உலக வாழ்க்கையையும் ஒரு பயணியை போல நீங்கள் கடந்து விடுங்கள் என்று சொன்ன உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையை உள்வாங்கியபடி இதோ நான் பயணிக்கிறேன், அல்லாஹ்வின் பாதையில் பயணிக்கிறேன், அல்லாஹ்வுக்காகவே பயணிக்கிறேன். அந்த பயணம் என்னுடைய கபரின் வெளிச்சத்தை வாங்கி தரும் அளவிற்கு ரசூல்லா சொன்ன மாதிரி ஒரு பயணியை போல கடந்து செல்ல பயணிக்கிறேன். இந்த பயணத்தில் எனக்கு உதவிய அத்தனை பேருக்கும் என்னுடைய மேலான துவாக்கள். இந்த பயணத்தில் எனக்காக நிகழ்வுகளை ஒருங்கிணைத்த அத்தனை பள்ளிவாசல்களுக்கும், அத்தனை அஜரத்மார்களுக்கும், பள்ளிவாசல் நிர்வாகஸ்தர்களுக்கும், அதை ஒருங்கிணைத்து கொடுத்த சகோதர சகோதரிகளுக்கும் அத்தனை பேருக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இந்த பயணத்தில் என்னோட இருந்து என்னுடைய அடிப்படை தேவைகள் உட்பட பல்வேறு பணிகளை கவனித்து பல சமயம் உணவு சமைத்து கொடுத்த சகோதரிகளுக்கு என்னுடைய துவாக்கள் ஜஸாக்கல்லாஹ் ஹைர். எனக்காக வாகனம் இயக்கி பல சிரமங்களை மேற்கொண்டு அவற்றையெல்லாம் ஓடி திரிந்து ஒவ்வொன்றாக காண்பித்து இந்த குரானிய பயணத்தை, அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை நாடிய இந்த பயணத்தை அதன் வழியாகவே அமைத்து கொடுத்து வாகனம் இயக்கிய சகோதரர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் எல்லோருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனது பேரருளும் பெரும் கருணையும் நிரம்ப நிரம்ப கிடைக்க துவா செய்கிறேன்.
மாஷா அல்லாஹ், அருமையான ஒரு ஈமானிய பயணம். சுபஹான் அல்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். இந்த பாதையில் எத்தனையோ வண்டிகள் கடந்து செல்கின்றன. இந்த பாதையில் எவ்வளவோ வாகனங்கள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன, வருவதும் போவதுமாக இருக்கின்றன. யார் என்ன நிய்யத் வைத்து ஒரு பயணத்தை செய்கிறார்களோ அதை அவர்கள் அடைகிறார்கள். ஒரு பெண்ணை தேடி நியத்து வைத்து போனால் அதை அடைகிறார்கள். உல்லாச பயணம் என்று நியத்து வைத்து போனால் உல்லாசத்தை அடைகிறார்கள். அல்லாஹ்வை தேடி என்று நியத்து வைத்து பயணித்தால் நாம் அல்லாஹ்வை அடையக்கூடியவர்களாக இருப்போம். என் பயணம் அல்லாஹ்வை தேடியது, அல்லாஹுக்கானது, அல்லாஹ்வினுடைய வார்த்தைகளுக்கானது என்று நாம் நியத்து வைக்கிறோம். ஒவ்வொரு பயணத்திலும் அல்லாஹ்வின் பாதையாகவே அமைக்க வல்ல ரஹ்மானிடம் துவா செய்கிறோம். எத்தனையோ கரடு முரடான பாதைகளின் நடுவே, எத்தனையோ ரணங்களின் நடுவே, நொறுக்கி போட்ட கண்ணாடி சில்களின் நடுவே நடந்து வந்தாலும் கூட அல்லாஹ் லேசாக்குவான் என்ற அந்த ஒற்றை நம்பிக்கை தான் நம்மளுக்கு நம்முடைய நியத்தை தூய்மையாக்குது. என் இறைவன் என்னோடு இருக்கிறான் என்று சொன்ன மூசா நபியினுடைய வார்த்தையும், இறைவன் நம்மோடு இருக்கிறான் என்று சொன்ன உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையும், கடற்கரையிலே மூசா நபி தன்னுடைய சமூகத்தை நம்பாத சமூகத்தை பார்த்து இறைவன் என்னோடு இருக்கிறான் என்று சொன்ன அந்த வார்த்தையும், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு குகையிலே, தௌர் குகையிலே இருக்கும்போது இறைவன் நம்மோடு இருக்கிறான், அச்சப்படாதீர்கள் என்று சொன்ன உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையும், அதை விட பெரிய இன்ஸ்பிரேஷன் என்ன இருக்குது? அதை விட பெரிய மோட்டிவேஷன் என்ன இருக்குது? எது நடந்தாலும் இறைவன் நம்மோடு இருக்கிறான். அல்லாஹ்வுடைய இந்த பாதையையும் இந்த பயணத்தையும் நாம் மிகச்சிறப்பாக கொண்டு செல்வோம். நம்முடைய லட்சியம் நம்முடைய கபர் வெளிச்சமும் மறுமையின் வெளிச்சமும் கண்ணியமிக்க நல்லடியாராக அல்லாஹ் நம்மை உயர்த்த வேண்டும் என்ற பேராசையும் மட்டும்தானே தவிர இந்த உலகத்துல இம்மையில வேற என்னங்க இருக்கு? நீங்களும் உங்களுடைய பயணத்தை ஈமானிய பயணமாக அமைத்துக் கொள்ளுங்கள். நீங்களும் நீங்கள் செல்லக்கூடிய ஒவ்வொரு பயணத்தின் நிய்யத்தையும் அல்லாஹ்வுக்கான பயணமாக இது இருக்கிறது என்று நிய்யத் வையுங்கள். அது அல்லாஹ்வுக்கான பயணமாகவே இறைவன் அமைத்து தருவான். என்னுடைய வாழ்க்கையினுடைய இந்த பயணங்களின் ஊடாக நான் அறிந்து கொள்கிற விஷயம், அல்லாஹ்வுக்காக நீங்கள் ஒரு அடி எடுத்து வைத்தால் அல்லாஹ் ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கு உதவி செய்கிறான். அதற்காக ஆட்களை அவன் தயார் செய்து வைத்திருக்கிறான். அதற்கான உதவிகளை அவன் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான். ஏனென்றால் அவன் 70 தாய்க்கும் மேலான கருணையாளன். யா அல்லாஹ், இத்தனையும் எனக்கு செய்து தந்ததற்காக உனக்கே நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த ஆக்சிஜனை நீ எங்களுக்கு படைத்து தந்ததற்காக உனக்கே நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த குளிர்ந்த காற்றை படைத்து தந்ததற்காக உனக்கே நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த மேக கூட்டங்களை அனுப்பி எங்கள் கண்களை குளிர்ச்சியாக்கியதற்காக உனக்கே நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த மழை நீரை தந்ததற்காக உனக்கே நான் நன்றி செலுத்துகிறேன். இவற்றின் வழியாக வண்ண வண்ண நிறத்தில் காய்களையும் கனிகளையும் தந்ததற்காக உனக்கே நான் நன்றி செலுத்துகிறேன். நறுமணமுள்ள செடிகளை படைத்து எத்தனையோ வாசனை திரவியங்களையும் மருத்துவ தைலங்களையும் தந்ததற்காக உனக்கே நான் நன்றி செலுத்துகிறேன்.
அற்பமான இந்த உலகத்தில் யா அல்லாஹ், உன்னுடைய படைப்பின் இந்த பிரம்மாண்டத்தை பார்த்தால் நானெல்லாம் எம்மாத்திரம், நானெல்லாம் எம்மாத்திரம் என்று கேட்க தோன்றுகிறது. உன்னுடைய பிரம்மாண்ட படைப்புகளுக்கு முன்னால் என்னையும் ஒரு அற்பமான ஒரு பிறவியாக நீ படைத்திருந்தாலும் இந்த பிரம்மாண்டமான படைப்புகளுக்கு முன்னால் என்னையும் படைத்து உன்னுடைய புகழை பாட, உன்னுடைய வார்த்தைகளை தேட இந்த குரானிய பயணத்திற்கு என்னை நீ கருவியாக்கினாயே என் ரப்பே ரஹ்மானே, உனக்கு நான் எப்படி நன்றி செலுத்துவேன், எந்த விதத்தில் நன்றி செலுத்துவேன்? இதோ கஷ்டப்பட்டு கொண்டு என்னுடைய காணொளிகளின் வழியாக நான் ஆறுதல் அடைந்தேன் என்று சொல்லக்கூடிய எத்தனை சகோதரிகளை இந்த கொடைக்கானலில் நான் பார்த்தேன். அந்த அத்தனை சகோதரிகளுக்காகவும் நான் துவா செய்கிறேன். யா அல்லாஹ், எங்கள் கண்ணீரை நீ லேசாக்கி தருவாயாக, எங்கள் கடினங்களை நீ லேசாக்கி தருவாயாக. உன்னுடைய அருட்கொடைகளுக்கு எப்படி நன்றி செலுத்துவது என்று தெரியாமல், எவ்வாறு நன்றி செலுத்துவது என்று தெரியாமல், எப்படி நன்றி செலுத்திவிட முடியும் என்று இந்த மலைகளை பிரம்மாண்டத்தை பார்க்கும்போது, இதன் வழியாக நீ தந்திருக்கிற அருட்கொடைகளை பார்க்கும்போது கண்ணீரோடு நன்றி செலுத்த முயற்சி செய்கிறோம். இந்த கண்ணீரையும் இந்த ஈமானையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. எங்கள் ரப்பே, உம்மையே வணங்குகிறோம், உம்மிடத்திலேயே உதவி தேடுகின்றோம். நிச்சயமாக உன்னுடைய திருமுகத்தை, வெளிச்சம் பொருந்திய ஒளி நிறைந்த அந்த திருமுகத்தை ஒரு நாள் சந்திக்கப் போகிறோம் என்ற நம்பிக்கையில்தான் இந்த அற்பமான உலகத்தை கடந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் ரப்பே, எங்கள் துஆக்களை நீ கபூல் செய்வாயாக, எங்கள் கடினங்களை நீ லேசாக்குவாயாக, எங்கள் லட்சியங்களை நீ உயர்வாக்குவாயாக, பிறருக்காக வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ வழங்குவாயாக. எங்கள் ரப்பே, என் ரஹ்மானே, உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடத்திலேயே உதவி தேடுகின்றோம். சுப்ஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர்.